சந்தோஷம். மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். எனையீன்ற தாய் தந்தையரின் பரிபூர்ண ஆசியுடன் ஆரோக்கிய யுகம் அமைப்பதற்காக நமது மையத்தில் கலியுக தெய்வமாம் காக்கும் கடவுளாம் ஐயன் ஐயப்பனை மனதில் தியானித்து 48 தினங்கள் விரத பூஜையை இன்று தொடங்கினோம். இன்று முதல் நாள் பூஜை. இறைவனின் அருளாலும் தாய் தந்தையரின் பரிபூர்ண ஆசியாலும் நமது மையத்தின் மீது அபிமானம் கொண்டுள்ள அன்பர்களின் பேராதரவாலும் இனிதே முதல் நாள் பூஜை நிறைவடைந்தது. தொடர்ந்து 48 தினங்களும் எந்தவித தங்கு தடையும் இல்லாமல் இந்த 48 தினங்கள் விரத பூஜையானது இறைவன் அருளால் பரிபூரணமாக நிறைவேறி பிறகு சபரிமலையில் ஐயன் ஐயப்பனின் பரிபூர்ண தரிசனமும் அடைந்திட வேண்டி நாம் இந்த விரதத்தை பரிபூர்ண நம்பிக்கையுடன் மேற்கொள்வோம். நிச்சயம் எல்லாம் வல்ல இறைவன் ஐயன் ஐயப்பன், கலியுக தெய்வம் சுவாமி ஐயப்பன் நமது லட்சியத்தை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் நாம் விரத பூஜையை மேற்கொள்வோம். சந்தோஷம்.